நீதிபதி சொன்னதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இனிகோ இருதயராஜ் மாதிரி போன்ற ஆட்கள் மதவெறி பிடித்தவர்கள் வேண்டுமென்றே இந்து முன்னணியை சீண்டி பார்க்க கூடாது. இந்து இந்துக்கள் ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனாலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட Hindu Munnani தொடர்ந்து வேலை, அவர்கள் அந்த மசூதி மேல கல் அடிக்கணும், தேவாலயத்து மேல கல் அடிக்கணும்னு திட்டமிட்டு வருவாங்கன்னு. நீங்க கடந்த இருபது ஆண்டுகளாக ஏதாவது ஒரு இடத்துல, ஆனா நல்லெண்ணெய் இயக்கம் நடத்துறாரு, அது என்ன எண்ணெயோ தெரியல, அது நல்ல எண்ணெயா என்ன என்னன்னு தெரியல, அது நல்ல எண்ணம் இல்லை அவருக்கு. எந்த இடத்துல வேணாலும் யார் வீட்டுல வேண்டுமானாலும் எப்படி வேணா ஜெப கூட்டம் ஆரம்பிக்கலாம், ஜெபம் நடத்தலாம், அது ஜெபக்கூடமாக மாத்தலாம், சர்ச்சா மாத்தலாம், அதையெல்லாம் தடை செய்யக்கூடாது. நம்முடைய காவல்துறை காவல்துறை என்னன்னு சொன்னா அதெல்லாம் எல்லைச்சாமி, ஊர்ல இருக்கக்கூடிய எல்லைச்சாமி. ராணுவம் நாட்டினுடைய எல்லையில இருக்கக்கூடிய எல்லைச்சாமி. ஆகவே ரெண்டுமே எல்லைச்சாமிகளாக இருக்கக்கூடியவங்க. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு முந்த நாள் நம்முடைய மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு மரியாதைக்குரிய தண்டபாணி அவர்கள் Hindu Munnani மேல எனக்கு பெரிய அளவுக்கு மரியாதை இருக்கு, ஆனா இப்பெல்லாம் போலீஸை பார்த்தாலே பயப்ப போலீஸ் வந்து இந்து முன்னணிக்காரங்களை பார்த்தாலே பயமா இருக்கு, பயப்படுறாங்க அப்படின்னு ஒரு வழக்கு விசாரணை சம்பந்தமாக அந்த சமயத்துல அதை அவருடைய கருத்தாக அதை வெளியிட்டிருக்கார். ஆஹ் Hindu Munnani சார்பில் நாம முதல்ல அவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீதியரசர் அவர்கள் Hindu Munnani மேல மிக மிகுந்த மரியாதை வைத்திருப்ப வைத்திருந்தேன் வைத்திருக்கிறேன் என்று சொன்னதற்கு நம்முடைய நன்றிகள். ரெண்டாவது விஷயம், அந்த வழக்கு குபேந்திரன் என்கிறவர் நான் நம்முடைய தஞ்சை மாவட்டத்துல ஒரு வழக்கு அவர் மேல பதிவு செய்யப்படுகிறது. Hindu Munnani பொறுப்பாளர் அவர் மேல வந்து ஒரு பெண் காவல் ஆய்வாளர்கிட்ட, பெண் காவல் அதிகாரி கிட்ட தவறா நடந்துக்கிட்டாரு, அசிங்கமா நடந்துக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டு எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு சிறையில் அனுப்பப்படுகின்றார். சிறையில ஒரு மாதத்துக்கு மேல இருக்கார். அவர் ஜாமீன் கேட்டு உயர்நீதிமன்றத்துக்கு வர்றார். அந்த மனு சம்பந்தமான விசாரணையின் போதுலதான் இவரு நீதியரசர் இப்படி ஒரு கருத்தை தன்னுடைய கருத்தாக பதிவு செய்திருக்கிறார். ஜாமீனையும் கூட தள்ளுபடி செய்திருக்கின்றார். ஆஹ் இந்த நேரத்துல நாம Hindu Munnani பொறுத்த வரைக்கும், Hindu Munnani நீங்க தமிழ்நாட்டுல பல வழக்குகள் இன்னைக்கு காவல்துறை போடக்கூடிய எஃப்ஐஆர் மட்டுமே பார்த்து நீதியரசர் இப்படி சொல்லி இருக்கிறது மிகவும் துரதிருஷ்டவசமானது அப்படிதான் நாம நினைக்கின்றோம். ஏன்னு சொன்னா தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல பொய் வழக்குகள் ஆகாதவங்க மேல, எதிர்கருத்து கொண்டு இருக்கவங்க மேல, அவங்க மேல எல்லாம் பொய் வழக்கு போட்டு அவங்க மேல இல்லாத சம்பந்தமே இல்லாதவங்க மேல எல்லாம் வழக்கு போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நிதர்சனமாக தமிழ்நாட்டுல தினசரி பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. யாராவது முகநூல் பக்கத்துல சமூக வலைதளங்கள்ல இந்த அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து கூறக்கூடியவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து கூறுனாங்க, தொடர்ந்து சொல்றாங்கன்ற ஒரே காரணத்திற்காக அவங்க மேல வழக்கு போடுறது அதெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆகையினால இந்த எஃப்ஐஆர் மட்டுமே வச்சு நீதியரசர் இந்த மாதிரி ஒரு அவருடைய அப்சர்வேஷனை சொல்லி இருக்கிறது என்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. ஆனா உண்மைக்கு மாறாக என்னைக்கும் Hindu Munnani வந்து நம்முடைய காவல்துறையோ இராணுவத்தைக்கும் இராணுவத்து மேல பெரிய அளவுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய இயக்கம். Hindu Munnani யை துவங்கிய வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் நம்முடைய காவல்துறை காவல்துறை என்னன்னு சொன்னா அதெல்லாம் எல்லைச்சாமி, ஊர்ல இருக்கக்கூடிய எல்லைச்சாமி, இராணுவம் நாட்டினுடைய எல்லையில இருக்கக்கூடிய எல்லைச்சாமி. ஆகவே ரெண்டுமே எல்லைச்சாமிகளாக இருக்கக்கூடியவங்க, காவல்துறையில இருக்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தன் தப்பு பண்ணாங்கன்னு சொன்னா அந்த ஒருத்தரை குறிப்பிட்டு பேசணுமே தவிர ஒட்டுமொத்த காவல்துறையும் தப்பா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தியவர். ஆகையினால எங்களுக்கு எப்பொழுதுமே காவல்துறை மேலேயும் இந்த அரசியல் சாசனத்து மேலேயும் மிகுந்த மரியாதை கொண்டவர்கள். நாங்க ஜனநாயகத்துக்கு மேல நம்பிக்கை கொண்டவர்கள். ஆகையினால நம்முடைய நீதியரசர் இப்படி ஒரு எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்துல நாங்கள் வைக்கின்றோம் Hindu Munnani சார்பாக. இது ஒரு விஷயம். இதை ஒட்டி நம்முடைய திருச்சி எம்எல்ஏ திரு இனிகோ இருதயராஜ் அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கின்றார். அவர் என்ன அறிக்கைன்னா, இந்த நீதிமன்ற நீதிபதி கொடுத்த அந்த அவருடைய அப்சர்வேஷனை வச்சு, அவர் சொன்ன அந்த விமர்சனத்தை வச்சு அதை ஒட்டி ஒரு பெரிய அறிக்கையாக கொடுத்திருக்கின்றார். யார் இந்த திருச்சி எம்எல்ஏ அப்படின்னு சொன்னா இனிகோ இருதயராஜ் அவர்கள். அவர் ஏதோ கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் அப்படின்னு சொல்லி அந்த இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பாளராக அப்படியெல்லாம் செயல்படக்கூடியவர். எம்எல்ஏவாக திருச்சியில நம்ம திமுக கூட்டணியில எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். சட்டமன்றத்துல அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட வந்த உடனே அவர் பேசின அவர் வைத்த வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, தமிழ்நாடு முழுக்க அனுமதியின்றி செயல்படக்கூடிய சர்ச்சுக்களை எந்த விதமான தடையும் அரசாங்கம் ஏற்படுத்தக்கூடாது. அது அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி எல்லாம் வாங்கணும்னு இருக்கு, அது இல்லாம செயல்படக்கூடியவர்கள், அனுமதியின்றி செயல்படக்கூடிய ஜெபக்கூடங்கள், சர்ச்சுகள், இதையெல்லாம் வந்து அரசாங்கம் வரன்படுத்தணும். இனிமே எந்த இடத்துல சர்ச்சை ஆரம்பிக்கணும்னு சொன்னாலும் அரசாங்கம் அதுக்கு வந்து எந்த தடையும் சொல்லக்கூடாது. இது வரைக்கும் என்ன இருக்குன்னு சொன்னா, ஏதாவது ஒரு கோவில் இருக்குன்னா கோவில் பக்கத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அது வேணுகோபால் கமிஷன், கன்னியாகுமரி மண்டைக்காடு கலவரம் வந்தப்ப அது சமயத்துல ஒரு கமிஷன் போட்டாங்க. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதியை தலைமையில வச்சு ஒரு கமிஷன் போட்டாங்க. அதெல்லாம் நடந்தது ஒரு பெரிய விஷயம். அந்த நீதிபதியினுடைய அந்த வேணுகோபால் கமிஷனுடைய அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு அதாவது இந்து மதத்தினுடைய வழிபாட்டு தலம் கோவில் இருக்குன்னு சொன்னா அருகாமையில எந்த அந்நிய மதங்களுடைய வழிபாட்டு தலங்கள் எதுவும் வரக்கூடாது. கிறிஸ்தவ, முஸ்லிம் அப்படி போன்ற அந்நிய மதங்களுடைய வழிபாட்டு தலங்கள் வரக்கூடாது. அதன் மூலமாக அங்க வந்து மத ரீதியான பதட்டத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி அதை இன்னும் கூட தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் மாத்தி மாத்தி அதிமுகவா இருக்கலாம், திமுக இருக்கலாம், இந்த ரெண்டு கட்சியுமே ஆட்சிக்கு வரும் பொழுதெல்லாம் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு வழிபாட்டு தலத்தை திடீர்னு ஒரு வீட்டுக்குள்ள ஜெப வீடா மாத்துறது, அதை வழிபாட்டு கூடமா சர்ச்சா மாத்துறது, இல்ல மசூதியா மாத்துறது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றங்கள் பல தீர்ப்புகளை தொடர்ந்து சொல்லியிருக்கு. ஆனா இவர் நீதிமன்ற சட்டமன்றத்துல என்ன பேசுறாருன்னு சொன்னா, எந்த இடத்துல வேணாலும் யார் வீட்டுல வேண்டுமானாலும் எப்படி வேணா ஜெப கூட்டம் ஆரம்பிக்கலாம், ஜெபம் நடத்தலாம், அது ஜெபக்கூடமாக மாத்தலாம், சர்ச்சா மாத்தலாம், அதையெல்லாம் தடை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்முடைய சட்டமன்றத்துல பேசியவர். ஏன் அவர் அந்த மாதிரி பேசியிருக்கார் அப்படின்னு சொன்னா, அவர் அவர் வந்து அவருடைய இயக்கத்தினுடைய பெயரே கிறிஸ்தவ நல்லெண்ணெய் இயக்கம். உண்மையிலே அவருக்கு நல்லெண்ணம் இருக்குமே ஆனால் நம்முடைய சென்னிமலையில சமீபத்துல அதை கல்வாரி மலைன்னு சென்னிமலை முருகன் கோவில், முருகன் கோவில் இருக்க அறுபடை வீடுகள் எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே போல முக்கியமா முக்கியத்துவம் வாய்ந்த அந்த கோவில் நம்முடைய கந்தசஷ்டி கவசம் அரங்கேற்றப்பட்ட இடம் சென்னிமலை. அப்படிப்பட்ட மலையை நாங்க கல்வாரி மலையாக அறிவிப்போம், மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாதிரியார் ஒரு கிறிஸ்தவ இயக்கத்தை சார்ந்தவங்க எல்லாம் பேசும்பொழுது வாய் திறக்கல. அவர் எங்க போனார்? அப்ப உண்மையிலே அவருக்கு நல்லெண்ணம் இருக்குன்னு சொன்னா இது மாதிரி ஒரு இந்துக்கள் அவங்க வழிபாட்டு தலம் முக்கியமான வழிபாட்டு தலத்துல போய் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு அவர் பேசியிருக்கணுமா இல்லையா? ஏன் பேசல? அப்ப இவருக்கு இவருடைய கிறிஸ்தவ வெறி மதவெறி தான் இவருடைய கண்களை மறைத்திருக்கிறது, வாயை பேச விடாம தடுத்திருக்கிறது. அதே மாதிரி தொடர்ந்து இவருடைய கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் சார்பா சென்னையில பல இடங்கள்ல, அதாவது உதாரணமா விருகம்பாக்கத்துல நம்முடைய காளியம்மன் கோவில் தெருவுல இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சு ரோடு அகலப்படுத்துறதுனால அந்த சர்ச்சு ஆக்கிரமிப்புல இருக்கக்கூடிய இடம், அதை அகற்றணும்னு சொல்றாங்க. பக்கத்துல ஒரு தெரு இருக்கு, கங்கையம்மன் கோவில் தெரு. அந்த கங்கையம்மன் கோவில் தெருவுல கங்கையம்மன் கோவிலுக்கு அருகாமையில போய் இடம் வாங்குறாங்க. அந்த இடத்துல சர்ச்சு கட்டணும்னு எந்தவித அனுமதியும் வாங்காம கட்டுமானத்தை தொடங்குறாங்க. அப்ப அந்த பகுதி மக்கள்லாம் சேர்ந்து இது வந்து அனுமதி இல்லாம இந்த சர்ச்சு கட்டுறீங்க, பக்கத்திலே கோவில் இருக்கு, ஆகையினால இதை அனுமதிக்க கூடாதுன்னு கார்பரேஷன் போறாங்க. உடனடியா இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து உடனே அந்த பகுதியில இருக்கக்கூடிய திமுக எம்எல்ஏ அவங்க இவங்கன்னு இவர் இனிகோ இருதயராஜ் அவருடைய ஆட்கள் எல்லாம் வந்து யார் இங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுன்னு அந்த பகுதி மக்களை மிரட்டுறாரு. அதனால இவர் வந்து சட்டத்துக்கு புறம்பாக சட்டம் என்ன சொல்லுதோ அதை அமுல்படுத்த கூடாதுன்னு தொடர்ந்து சொல்லக்கூடியவர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்கள். பல இடங்கள்ல தொடர்ந்து இந்து மதத்துக்கு எதிராக இந்து பேசக்கூடிய விஷயங்களை பத்தி எல்லாம், கிறிஸ்தவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை எல்லாம் பத்தி எல்லாம் கவலைப்படாதவர். ஆனா நல்லெண்ணெய் இயக்கம் நடத்துறாரு. அது என்ன என்ன எண்ணெயோ தெரியல, அது நல்ல எண்ணெயா என்ன என்னன்னு தெரியல, அது நல்ல எண்ணம் இல்லை அவர்கிட்டங்கிறது தான் நமக்கு தெரியுது. அதே மாதிரி நீங்க தஞ்சாவூர் மாவட்டத்துல மைக்கேல்பட்டியில லாவண்யாங்கிற பெண் ஒரு பள்ளிக்கூட மாணவி, அந்த பள்ளிக்கூடத்துல மதம் மாறலைங்கிறது நல்லா படிக்கக்கூடிய மாணவி மதம் மாறலைங்கிறதுக்காக அந்த மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அந்த அங்க இருக்கக்கூடிய பெண் பாதிரியார்கள், அதாவது கன்னியாஸ்திரிகள் எடுத்த கடுமையான நடவடிக்கையின் காரணமாக அந்த குழந்தையை டார்ச்சர் பண்ணதின் காரணமாக அந்த குழந்தை இறந்து போச்சு. அப்ப இறந்த பிறகு இவர் யார் அந்த குற்றம் சாட்டப்பட்டவரோ அவர் கைது செய்யப்பட்டு கன்னியாஸ்திரி சிறைக்கு போறாங்க. சிறையிலிருந்து வெளியே வரும் பொழுது இவர் போய் அங்க பொன்னாடை பூர்த்தி அவருக்கு மாலை போட்டு அவரை வரவேற்று கூட்டு வர்றார்.
யார் காரணம் இந்த படுகொலைக்கு காரணம், தற்கொலைக்கு காரணமாக இருந்த கன்னியாஸ்திரி குற்றம் சாட்டப்பட்டவர், அவரை போய் கூட்டிட்டு வர்றார். உண்மையில இவருக்கு மைக்கேல் பட்டியில அந்த லாவண்யா பெண் படுகொலை தற்கொலை நடந்த சம்பவத்துல ஏதாவது இவர் பேசியிருக்காரான்னா, யார் இந்த சம்பவத்துல ஈடுபட்டாங்களோ, யார் காரணமாக இருந்தாங்களோ, யார் குற்றவாளியோ அவங்களுக்கு சாதகமா தான் பேசியிருக்காரு. அதனால இவருடைய வேலை தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல இவர் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம், நம்ம தமிழ்நாட்டுல இன்னொரு விஷயத்தை அவருடைய அறிக்கையில சொல்லியிருக்கின்றார். தமிழ்நாட்டுல இந்து முன்னணின்னு சொன்னாலே விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி விழா ஊர்வலம். இந்த விநாயகரை கையில வச்சுக்கிட்டு பக் பக்தி இல்லாம வெறும் எங்கெல்லாம் கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் மசூதி இருக்கோ அந்த வழியாத்தான் போவோம்னு போலீஸ் கிட்ட சண்டை போடுவாங்க. அந்த வழியாத்தான் போவோம்னு அனுமதி வாங்கி அந்த வழியா வருவாங்க. ஏன்னு கேட்டா அப்படி வரும்பொழுதுதான் அவர்கள் அந்த ம மசூதி மேல கல் அடிக்கணும், தேவாலயத்து மேல கல் அடிக்கணும்னு திட்டமிட்டு வருவாங்கன்னு. நீங்க கடந்த இருபது ஆண்டுகளாக ஏதாவது ஒரு இடத்துல இந்து முன்னணியோ இல்ல நீங்க இந்த விநாயகர் சதுர்த்தி தொடங்குனதுல இருந்து சொல்லுங்க, திருவல்லிக்கேணியில தவிர்த்து மற்ற இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இந்த பிரச்சனைகள் கலவரங்கள் வருதா? திருவல்லிக்கேணியில யார் பிரச்சனை பண்ணது? அப்ப இருந்த தொண்ணூறுகள்ல இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நல்லா தெரியும். மசூதியில இருந்துதான் அந்த செருப்பு வந்தது, கல்லு வந்தது, அப்படிதான் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதுக்கு பிறகுதான் அது ரியாக்ட் பண்ணிருக்காங்க. ஆகையினால அந்த வழியா போகக்கூடாதுன்னு காவல்துறை தடுத்திருக்கு. யார் தடுக்கிறாங்களோ அந்த வழியா போகக்கூடாதுன்னு சொல்லி யார் தடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவா காவல்துறை செயல்படுதுன்னு தான் நாம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். சமீப சமீபத்துல வீக்களத்தூர்ல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கோவில், அந்த கோவிலுடைய தேர், அந்த தேர் மசூதி வழியா வழக்கமா கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக வழக்கமா அந்த மசூ ரோடு வழியா போகுது, எப்பவுமே போகக்கூடிய வழியில. திடீர்னு இவங்க அந்த இடத்துல ஒரு மசூதியை கட்டுறாங்க. எங்க வழியா அந்த தேர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி முஸ்லிம்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பல ஆண்டுகள் இதுக்கான போராட்டம் அந்த ஊர் மக்கள், இந்த முன்னணியெல்லாம் இல்ல, அந்த ஊர் மக்கள் போராடுறாங்க, நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துல நம்முடைய ஓய்வு பெற்ற தற்போதைக்கு ஓய்வு பெற்று இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் கிருபாகரன் அவர்கள் ஒரு மிக தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். இது பொது ரோடு, இந்த பொது சாலையில யார் வேண்டுமானாலும் போகலாம், எந்த மதத்தை சார்ந்தவர்கள் வேண்டுமானாலும் போகலாம். இந்த மதம் இந்த மதத்துடைய வழிபாட்டு தலம் இருக்குங்கிறதுனால இந்த வழியா போகக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லைன்னு சொல்லி ஒரு அருமையான தீர்ப்பை கொடுத்திருக்காரு. அதுதான் ஜனநாயகம், அதுதான் மதசார்பற்ற நாட்டினுடைய ஒரு அடையாளம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த இடத்துல மட்டும்தான் அப்படியான்னு சொன்னா நாகூர்ல தர்கா வழியாக மசூதி வழியாக முளைப்பாரி திருவிழாவை கொண்டு போக கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. எந்த இடத்துல யா ஏதாவது ஒரு ஹிந்து கோவில் வழியா இது வரக்கூடாது, கிறிஸ்தவர்களுடைய ஊர்வலம் போகக்கூடாது, மசூதி மசூ முஸ்லிம்களுடைய ஊர்வலம் போகக்கூடாதுன்னு ஏதாவது தடுத்திருக்காங்களா? இந்துக்கள் என்னைக்கும் இது மாதிரி தடுத்ததில்லை. கிறிஸ்தவ முஸ்லிம்கள், குறிப்பாக முஸ்லிம்கள் இது மாதிரி தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. அதை நாம அடையாளப்படுத்துறோம். இன்னைக்கு யாருக்கு போலீஸுக்கே பயம் அப்படின்னு சொல்றோம். உண்மையில போலீஸுக்கு பயம், எந்த போலீஸுக்கு பயம்? யார் சட்டத்திற்கு புறம்பாக நடக்கிறார்களோ அவங்களும் இந்து முன்னணியை பார்த்தா பயம்.
யார் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறாங்களோ அவங்க நண்பர்களாகத்தான் இருக்காங்க. இன்னைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையோ பல இடங்கள்ல நண்பர்களாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அரசினுடைய அழுத்தம் காரணமாக சில இடங்கள்ல கடுமையான நடவடிக்கைகள், வழக்குகள் இதெல்லாம் பதியப்படுகிறது தவிர உண்மையில அவங்க தனிப்பட்ட முறையில சார் வேற என்ன பண்றது, அரசாங்கம் சொல்லுது நான் செய்ய வேண்டியதா இருக்கு, எனக்கு மேல இருக்கிற அதிகாரி சொல்றாரு அதனால செய்ய வேண்டியது அப்படின்னு அதிகாரிகளே இன்னைக்கு குமுறக்கூடிய நிலைதான் இருக்கிறதே தவிர, ஆனா தனிப்பட்ட முறையில அவர்கள் நண்பர்களாகத்தான் இருக்காங்க. அதே மாதிரி நீங்க நாம Hindu Munnani இயக்கம் ஏதோ ஒன்று வந்து சாதாரணமான ஒரு பிரச்சனைக்காக இல்ல அரசியல் ஆதாயத்துக்காக அரசியல் நாளைக்கு இதுல இந்து முன்னணியில இருந்து ஒரு எம்எல்ஏவோ கவுன்சிலரா இல்ல வந்து எம்பி ஆகணும் அப்படியெல்லாம் யாரும் இந்து முன்னணிக்கு வர்றதில்லை. இந்து முன்னணியில வர வேண்டியவர்கள் இந்து முன்னணியில வேலை செய்யக்கூடியவங்க எதையும் எதிர்பார்க்காம செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எந்த இயக்கத்தை எடுத்தாலும் சரி, ஒரு இயக்கம் தன்னுடைய தொண்டர்களை அதிகமான அளவுக்கு இழந்திருக்கக்கூடிய இயக்கம், பலிதானம் செய்திருக்கக்கூடிய இயக்கம் அப்படின்னு சொன்னா அது இந்து முன்னணி இயக்கம் தான். எங்களுடைய தொண்டர்கள், எங்களுடைய தலைவர்கள், இந்து முன்னணியினுடைய எங்களுடைய தலைவர் ராஜகோபாலன் உட்பட பல தலைவர்கள், எங்களுடைய வெள்ளையப்பன் மாநில செயலாளர், இது மாதிரி பல தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படியெல்லாம் படுகொலை இந்து இந்துக்கள் ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனாலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்து முன்னணி தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதே மாதிரி இயற்கை பேரிடர் நடக்கும் பொழுதெல்லாம் இந்து முன்னணி தொண்டர்கள் அந்த இடத்துல எல்லாம் போய் வேலை செஞ்சிருக்கிறோம். தொடர்ந்து பல இடங்கள்ல இந்த மாதிரி என்ஜிஓ இருக்கக்கூடிய சேவா பாரதி அது போன்ற பல அமைப்புகளோடு இணைந்து அந்த பகுதி மக்கள் மீண்டு வரணும், அந்த பேரிடர்ல இருந்து மீண்டு வரணும் என்பதற்காக இந்து முன்னணி தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஆகையினால நம்முடைய நீதிபதி சொல்வது போல இந்த இயக்கத்தின் மேல எனக்கு மரியாதை இருந்ததுன்னு சொல்லியிருக்கார். அது வரவேற்கிறோம் மீண்டும் ஒரு முறை. அதுதான் நாமளும் கூட இன்னைக்கும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில இந்த வழக்கு ட்ரையலுக்கு வரும், இந்த குபேந்திரன் அவருடைய வழக்கு, அப்ப உண்மை நிலை என்னன்னு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி இத நீதிபதி சொன்னதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இனிகோ இருதயராஜ் மாதிரி போன்ற ஆட்கள் மதவெறி பிடித்தவர்கள் வேண்டுமென்றே இந்து முன்னணியை சீண்டி பார்க்க கூடாது. தேவையில்லாம நீங்க இப்ப தமிழ்நாட்டுல பண்ணிட்டு இருக்கிற மதவெறி கலவரத்தை, மதவெறி தமிழ்நாட்டுல மத ரீதியாக அமைதியா இருக்கக்கூடிய இடங்கள்ல, இந்துக்கள் அதிகமான இடம் இருக்கக்கூடிய பகுதிகளில், இந்துக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் கிறிஸ்தவர்கள் மதமாற்றத்துக்கு நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு ம மதமாற்றம் எங்க இந்து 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 மதத்துல இருந்து கிறிஸ்தவத்துக்கு வாங்க, நீங்க ஏன் சாத்தான கும்பிடுறீங்க, உங்க கோவில் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பாதிரிகள் பேசியிருக்காங்க. பாதிரிங்கள்லாம் என்ன பேசியிருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் சாத்தான்களுடைய கூடாரம்னு பேசியிருக்காங்க. இந்த மாதிரி பேச்சுக்கள் தான் மத ரீதியாக பதட்டத்தை உருவாக்கக்கூடியது. அதையெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் கண்டிக்காதவர் இந்த இனிகோ இருதயராஜ். ஏன்னா இவரும் ஒரு மதவெறி பிடித்தவர். ஆகையினாலதான் மதத்தின் பெயரால இயக்கத்தை நடத்தக்கூடியவர், மதத்தின் பெயரால கட்சி நடத்தக்கூடியவர், மதத்தின் பெயரை சொல்லி ஆட்சிக்கு வந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடியவர். ஆகையினால இந்த மாதிரியான Hindu Munnani மேல இந்துக்கள் மீதான வன்ம பேச்செல்லாம் நிறுத்தணுங்கிறதா நம்முடைய எதிர்பார்ப்பு. அவர் நிறுத்த வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை, நம்முடைய எண்ணம். நிறுத்தலைன்னு சொன்னா அதற்கு உரிய பதில் நிச்சயமாக தரப்படும். நன்றி, வணக்கம்.